நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களுடன் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளியும் நம்முடைய சத்குரு சீரடி சாய்பாபாவை சமீப காலமாக பின்பற்றி கொண்டிருக்கும் நண்பர்களினுடைய கேள்விகள்தான். நம்முடைய முந்தைய பதிவெல்லாம் பார்த்துட்டு, சார் இதை போல தான் நாங்களும் பல காலங்கள் கழித்து எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய குரு அப்படிங்கிற நம்பிக்கையின் பேரில் தான் பாபாவை வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் கொஞ்ச காலமாக அதிகமான பிரச்சனையை வந்து நம்ம லைஃப்பில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் சார், இது என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது. இது என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்களாக பாபாவை பற்றி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு சீடன் அப்படிங்கிற முறையிலையும், அதிகமான பாபாவின் பக்தர்களிடம் பழகிய முறையிலும் இதன் மூலம் எனக்கு தெரிந்த விஷயங்களை இங்கு பதிவேற்றம் செய்கிறோம். அப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா, ரொம்ப நாள் கழித்து நாங்கள் வந்து பாபாவை வணங்க ஆரம்பிக்கும் பொழுது இதுவரை இல்லாத சில பிரச்சனைகள் எல்லாம் புதிதாக எங்களுக்கு வந்தது, எங்களுக்கு பார்த்தோம். அது எப்படி சார் இதை வந்து நாங்கள் எப்படி கன்டினியூ பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சம். அதுதான் இது என்ன அப்படின்னா, இது வந்து பாபா உங்களுக்கு கொடுக்குற சோதனை காலம். சோதனை அப்படிங்கிறது வந்து பரிசோதனை அப்படிங்கிறது கிடையாது, உங்களை வந்து சோதிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எவ்வளோ நாள் நீங்கள் தாக்கு பிடிக்கிறீங்க, எவ்வளவு நீங்கள் நம்பிக்கை வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட எவ்வளவு பொறுமை இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சோதனை தான் அது. சரி சார், எதுக்கு எனக்கு அந்த சோதனை பாபா வைக்கணும்? நான் தான் இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா பிரச்சனைகளையும், நான் செய்த எல்லா தவறுகளையும் பாவங்களையும் மன்னிப்பு கேட்டு நான் பாபாவின் பாதத்தில் சமர்ப்பணம் செய்துவிட்ட பிறகு எனக்கு எதற்கு இது போன்ற துன்பங்கள் எனக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது கேட்குறவங்களுக்கு, ஏற்கனவே நாம் ஏதோ ஒன்று செய்த கர்ம வினையின் பலனை கழிப்பதற்காகத்தான் இந்த பிறவி அப்படிங்கிறது நம்ம பலருக்கு தெரியும், பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ இப்போ ஒரு 40 வயசில் நம்ம பாபாவினுடைய காலை பற்றுகிறோம் அப்படின்றால், இந்த 39 வயது வரை நாம் செய்த கர்ம வினைகளை யார் கழிப்பார்கள்? புரியுதா? அப்போ நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, நாம் என்னென்ன பிரச்சனைகள் மற்றவர்கள் செய்தோமோ அதற்கு உண்டான கர்ம வினையை நாம் கழித்து ஆக வேண்டும். இதை வேறு யாருமே பண்ண முடியாது. இப்போ சப்போஸ் நாம் வாங்கின ஒரு கடனை நம்மளுடைய நண்பர்களோ நம்மளுடைய பெற்றோர்களோ குழந்தைகளோ யாராவது ஒருத்தர் அதை கட்டிவிட முடியும். ஆனால் நம்முடைய கர்மாவை வேறு யாரும் கழிக்க முடியாது நம்மை தவிர. ஏன்னால் அதற்கு ஒரு காரணி நாம் தான்.
அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக நம்மால் அதை விட்டு மீண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு உண்டான அந்த அந்த பலனை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. சரி சார், அப்படி இப்போ இல்லை அப்படின்னா இதை கழிப்பதற்காக மீண்டும் ஒரு பிறவியை எடுத்து வந்து இந்த பிறவியில் விட்ட துன்பத்தை மீண்டும் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் காலச்சக்கரத்தின் பதில். இது நம்முடைய பாபாவின் சாயி சச்சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போவே கஷ்டங்கள் இருக்குதா, அனுபவிக்கலாம், அனுபவித்து பழகிக்கொள்ளுங்கள். அனுபவிக்கும் பொழுது தைரியமாக நிம்மதியாக எதை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நமக்கு முன்னே சாய்பாபா இருக்கிறார், நம்மை காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த சோதனை காலங்களில் நம்முடைய மனநிலையை புரிந்து கொள்வதற்காகவும் தெரிந்து கொள்வதற்காகவும் நாம் யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்காகவும் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை நாம் சந்தித்தே ஆக வேண்டும். புரியுதா? அப்போ அதை வெகுவாக குறைக்கலாம். அதாவது ஒரு 10 வருஷமாக ஒரு பாவமே பண்ணவனுக்கு ஒரு 10 வருஷமாக அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு உண்டான புண்ணியத்தை செய்ய வேண்டும். ஒரு சராசரி, இது சரியாக இருக்கலாம், தவறாக கூட இருக்கலாம், இல்லை இந்த ரேஷியோ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், பரவாயில்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உதாரணம் தான். ஒரு 10 வருடமாக நான் தவறையே செய்து கொண்டிருந்தேன், ஒரு 10 வருஷம் அதுக்குண்டான தண்டனை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறதுல இந்த 10 வருஷம் அப்படிங்கிறதுல பாதி நாம் பாபாவை பற்றி கொண்டு இனிமேல் ஏற்கனவே தெரிந்தும் தெரியாமலும் செய்த அந்த தவறுகளை இனி செய்யாமல் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நல்லவற்றையே செய்து வந்தால் இந்த கர்மாவின் அந்த வீரியம் குறையும். இதை பாபா குறைத்து வைப்பார். இதுதான் பாபாவை நம்பக்கூடியவர்கள் மிகவும் பெரிதும் மனதில் எழுதி வைத்து கொள்ளக்கூடிய விஷயம் இதுதான். நடந்தது நடந்து போச்சு சார், ஏதோ தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் பல தவறுகள் செய்துவிட்டோம், ஆனால் அதற்கு எல்லாமே வருத்தப்பட்டு மிகவும் துன்பப்பட்டு இதிலிருந்து இதற்கு ஒரு பிராயச்சித்தனை செய்ய வேண்டும், இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காக சத்குருவின் பாதத்தை பற்றிவிட்டோம் அப்படின்னு இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு அந்த பிரச்சனை ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இவர்கள் பாபாவினுடைய சாயி சச்சரித்திரத்தை படித்திருப்பார்கள், பாபாவினுடைய லீலைகளுடைய புத்தகத்தை படித்திருப்பார்கள், அதிகமாக சாய்பாபாவினுடைய சீடர்களின் நண்பர்களாக வைத்திருப்பார்கள். இவர்களுக்கு இதிலிருந்து மீண்டு வருவது மிகவும் எளிது. ஏன்னா எது நடந்தாலும் பரவாயில்ல, என்னை வந்து பாபா கைவிட மாட்டார், பாபாவுக்கு மேல் கடவுள் இருக்கிறார், என்னை கடவுள் முன் என்னுடைய பாபா பத்திரமாக மீட்டு கொண்டு போய் முக்தி என்ற ஒரு பாதையை அடைய செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து இந்த நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ யாருக்கு இந்த நம்பிக்கை குறைவாக இருக்கும் அப்படின்னா, அந்த பாபா நம்முடைய பாபாவுக்கு பின்னாடி எழுதி வைத்திருக்கும் அந்த நம்பிக்கையும் பொறுமையும் யாருக்கு இல்லையோ அவர்களுக்கு இது சாத்தியமல்ல.
அது ஏன் சாத்தியம் இல்லை அப்படின்னா நம்பிக்கை இல்லாமை. அந்த நம்பிக்கை அப்படின்னா ஒரு பயம். நேற்று வரைக்கும் நல்லா இருந்தோமே, இன்றைக்கி பாபாவை கும்பிட ஆரம்பிக்கும் போது நமக்கு இப்போ இவ்வளோ பிரச்சனை வருது, அப்போ பாபாவை கும்பிடுறாமா, இல்லை நாம் திருப்பி எப்படி இருந்தோமோ அப்படியே போயிடலாமா, அப்போ நேற்று வரை தவறு செய்து கொண்டிருந்தேன், சந்தோஷமாக சிரித்து கொண்டிருந்தேன் அப்படிங்கிற மட்டும் மைண்டில் இருந்ததுன்னா அதை தயவு செய்து அழிச்சிருங்க. நேற்று வரைக்கும் சந்தோஷமாக இருந்தேன், பாவங்களாக பண்ணிகிட்டு இருந்தேன், இன்னமும் அதையே பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்காக இன்னொரு பிறவி காத்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாவற்றிற்குமே சேர்த்து அதிகமான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் சொன்னேன், நீங்கள் என்ன ஒரு தவறு செய்தாலும் அந்த கர்மாவை கழிப்பதற்கு நாம் தான் ஒரு காரணி. அதே போல் நாம் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள், பாபாவின் பாதத்தை பற்றியதுக்கப்புறம் நாம் தெரிந்து சில நல்ல காரியங்களை, ஒரு புண்ணிய காரியங்களை செய்யும் பொழுது இதை நம்மிடமிருந்து பறிப்பதற்கு அந்த கடவுளை நினைத்தாலும் அது முடியாது. புரியுதா? அதான் சொன்னேன், நீங்கள் செய்யக்கூடிய அந்த நல்ல விஷயங்களை அதற்கு உண்டான பலனை உங்களிடமிருந்து எடுப்பதற்கு, அதாவது நம்மிடமிருந்து எடுப்பதற்கு அந்த கடவுளுக்கு கூட அதிகாரம் இல்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுதான் விஷயம். அதனால தான் பாவம் செய்வதை மறந்துவிட்டு, ஏற்கனவே நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் அப்படின்னா எல்லாத்தையும் கொண்டு போய் பாபாவின் பாதத்தில் போட்டுவிட்டு இனிமேல் நாங்கள் இது அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஏற்கனவே செய்த ஒரு 20-30 வருஷமாக செய்த பாவத்தை கொண்டு போய் நாங்கள் பாபா காலில் போட்டோம் சார், இனி புதுசாக செய்யலாம், இன்னொரு அடுத்த தடவை போகும்போது பாபா அதெல்லாம் வேண்டாம். ஒரு தடவை தவறு என்று தெரிந்து அதை புரிந்து கொண்டு மீள வேண்டும் என்று தான் அடைக்கலம் புகுந்திருக்கிறோம் பாபாவிடம். மீண்டும் அந்த தவறை செய்து மீண்டும் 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 பிரச்சனைக்குள்ளாக வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் புதிதாக பாபாவை பின்பற்றுபவர்களுக்கு சில துன்பங்கள் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் வருங்காலங்களில் அந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருப்பதற்கு உண்டான ஒரு பாடம்தான் அது. சோதனை அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். அது நமக்கு பாபா அளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடம். அதான். ஏன்னா சத்குருக்களின் வருகைகள் கலியுகத்தில் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா கடவுள் எப்பொழுதுமே என்றும் நேராக வரமாட்டார். யார் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுப்பார், உங்களுக்கு ஒரு வழியை காட்டுவார் அப்படிங்கிறது புராணங்கள் இந்த லோகத்தில் மட்டுமல்லாமல் இதற்கு முந்தைய அந்த யுகங்களிலும் இதுதான் நடந்திருக்கிறது. அது கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, ராமராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, கடவுளே மனித ரூபத்தில் வந்துதான் அந்த வேலையை செய்து கொண்டு நம்மை காத்து முக்தி என்ற விஷயத்தை அளிப்பார்கள். அதான் சொல்லுவாங்க, ஸ்ரீராமர் வந்து தன்னுடன் வாழ்ந்த 52,000 கோடி பக்தர்களுக்கும் அவர் முக்தி கொடுத்தார் அப்படிம்பாங்க. அதில் கடைசியாக மிஞ்சியவர் தான் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயருக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சீரடியில் பாபா அடிக்கடி சென்று வழிபட்ட ஒரு கோவில் மாருதி டெம்பிள் அப்படின்னு அங்கே போட்டிருக்கோம், மாருதி மந்திர் அப்படின்ட்டு. பாபாவுடைய நம்ம அப்படியே அந்த மெயின் சமாதி மந்திருக்கு முன்னாடி, அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துவாரமாய்க்கு முன்னாடி பெரிய ஆஞ்சநேயருடைய சிலை இருக்கும் அங்கே. அப்போ எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் கர்த்தா நாம் தான். அதை தவறாக இருந்தாலும் சரி, இனி நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களாக இருந்தாலும் சரி, அதை பாபாவின் முன் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து இனிமேல் செய்த பாவங்களை திரும்ப செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராகியத்தையும், ஒரு என்னமோ சொல்லுவாங்க, ஒரு பதவி பிரமாணம் மாதிரி, சத்திய பிரமாணமாக அந்த மாதிரி இனிமேல் நான் அந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதியோடு நடக்கக்கூடிய விஷயங்களை இனி நடக்கவிருப்பது நன்றாக நடக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த முனைப்போடு நம்பிக்கையோடு காத்திருந்தால் கண்டிப்பாக அந்த பாபாவின் அருள் பூரணமாக 100க்கு 100% உங்களுடைய எண்ணத்திற்கேற்ப பல மடங்காக வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய சாய்பாபாவினுடைய பக்தர்களின் நம்பிக்கை. அது இத்தனை பேர் அந்த இடத்துல போய் குவிகிறாங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை குருக்கள் இருந்தாலும் சரி, இப்பொழுது நான் தான் குரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களும் சரி, அவங்க பின்னாடி போகிற கூட்டம் எவ்வளோ இருக்குது. 100 வருடத்திற்கு முன்னாடி வாழ்ந்த சாய்பாபாவின் பின்னால் செல்லக்கூடிய கூட்டம் எவ்வளோ, நாம் அதை தான் பார்க்க வேண்டும். பார்த்து இனி வருங்காலங்களில் நல்லதையே செய்வோம், அதுபோல் நல்லதையும் பகிர்வோம். அதனால் புதுசு புதுசாக பிரச்சனை வந்தால் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக, நம்பிக்கையாக, பொறுமையாக இருங்கள். உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக வரும். காணொலி பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.